Vande Bharat ட்ரெயினை பற்றி பிரபலமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டோடு ஆரம்பித்தது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இப்போ அடுத்ததாக அதனுடைய நெக்ஸ்ட் அட்வான்ஸ்டு லெவல், அதாவது ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது, வசதிகளுடன் கூடிய vande bharat sleeper coach, அதையும் நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துருக்கோம். விரைவில் அதுவும் பயன்பாட்டுக்கு வரப்போகுது. அதாவது உலகத்திலேயே கொஞ்சம் வியந்து பார்க்குறாங்க, என்னடா இந்த இந்தியா வந்து குண்டூசி கூட பண்ண முடியாதுன்னு நம்ம நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அடுத்த லெவலில் vande bharat போயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. சப் ஜீரோ லெவலில் அந்த vande bharat எப்படி இயக்கப்படும், இயங்கக்கூடும் அப்படிங்கிறதுக்கு. சப் ஜீரோ லெவல்னா உடனே நமக்கு வந்து இம்மீடியட்டாக காஷ்மீர் தான் ஞாபகம் வரும். காஷ்மீர் ஹிமாலயன் ரேஞ்ச், இந்தியாவினுடைய மெயின் நிலப்பரப்பு, முக்கியமான மெயின் லேண்ட் அப்படிங்கிறாங்கள, அதை வந்து காஷ்மீர் வேலி பள்ளத்தாக்கு கூட இணைக்க போகிற முதல் ட்ரெயின் இந்த vande bharat. ஆல்ரெடி இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஸ்பெஷல் vande bharat அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. என்ன அப்படி ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம பார்த்துடலாம் குவிக்கா. முதல்ல வந்து அந்த ஸ்பெஷல் வந்தே பாரத்ல வந்து சப் ஜீரோ லெவல் அப்படின்னு போச்சுனாக்கா, 0 டிகிரிக்கு கீழே போயிடுச்சுன்னா தண்ணி வந்து ஐஸ் ஆகும். 0 டிகிரிலேயே உங்களுக்கு வந்து தண்ணி ஐஸ் ஆகும். இப்போ அது என்ன செய்யறது, எந்த மாதிரி அதை எடுக்குது? ஏன்னா ஸ்னோஃபால் அங்கே ஹெவியாக இருக்கும். கிட்டத்தட்ட 4-5 மாதத்துக்கு ஹெவி ஸ்னோஃபால் இருக்கும் காஷ்மீர் பள்ளத்தாக்குலையும் சரி, மற்ற ஹிமாலயன் ரேஞ்சஸ்லையும் சரி. ஸோ அதை தீர்த்து வைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்பெஷலைஸ்டு ஹீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. எது இதில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். முதல்ல வந்து இந்த ஸ்பெஷலைஸ்டு ஹீட்டிங் இருக்குல்ல, ஃபுல்லாக, அதாவது நம்ம ஊரில் வந்து வெயில் கொளுத்தி எடுத்துரும், அதனால நமக்கு வந்து ஏர் கண்டிஷன் அப்படின்னாக்கா அது கூலாக இருக்கிறது. அங்கே வந்து பனி குளிர் நடுக்கி எடுத்துரும். இங்கே எத்தனை ஸ்வெட்டர் போட்டாலும் சரி, ஓவர் கோட் போட்டுக்கிட்டாலும் குளிர் தாக்கி எடுத்துரும் அப்படியே உங்களை. அதனால அங்கே வந்து ஹீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், ஸோ கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஃபுல்லும் ஹீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், ஃபேன்ஸ் வச்சு இதெல்லாம் ஓகே, அது பண்ணுவாங்க. நம்பர் 1. ஸோ பேசஞ்சருக்கு கம்ஃபர்டபுள் ஹீட்டிங் அதை கொண்டு வராங்க. அந்த ட்ரெயின் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த டிரைவர் இருக்கார்ல, அவருக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸ் வழியாக தான் ஒரு ட்ராக்கை பார்த்து ஓட்ட முடியும். அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த ட்ராக்ல வந்து அந்த கிளாஸ்ல வந்து சப் ஜீரோ லெவல்ல போனீங்கன்னா, 0 டிகிரிக்கு கீழே போயிடுச்சுன்னா அந்த கிளாஸ் மேல பனி படர்ந்து, சாதாரணமாகவே இங்க நம்ம கொஞ்ச நேரம் வந்து மழை கிழ பெஞ்சு வெளியில போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கிளாஸ் ஃபுல்லும் அப்படியே ஒரு மாதிரி மூடம் போட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து கிளாத்தால துடைக்க மாட்டாங்க, பேப்பர் வச்சு துடைப்பாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது. நல்லா இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். சயின்ஸ் வந்து ஆல்வேஸ் இன்ட்ரெஸ்டிங், அந்த மாதிரி தான். ஸோ அங்கே வந்து என்னன்னா ஸ்னோவே அப்படியே ஃப்ரோஸ்ட் ஆயிடும், அந்த கிளாஸ் ஃபுல்லும் ஃப்ரோஸ்ட் ஆயிடும், எத்தாப்புல ஒன்றும் தெரியாது. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா எம்பெட்டட் ஹீட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிறாங்க. இப்போ இது கிளாஸ் இருக்குன்னா இது உள்ளேயே, அந்த கிளாஸுக்கு உள்ளேயே வந்து எம்பெட்டட் பண்ணிருப்பாங்க, ஹீட்டிங் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதன் மூலமாக டீஃப்ரோஸ்ட் பண்ணப்படும். இந்த டீஃப்ரோஸ்ட் அப்படிங்கிறது சின்ன ஒரு உதாரணம். இப்போ நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஐஸ் பயங்கரமா ஃபார்ம் ஆயிடும். டபுள் டோர் ஃப்ரிட்ஜா இருந்ததுனாக்கா அதுல வந்து உங்களுக்கு ஆட்டோ டீஃப்ரோஸ்ட் இருக்கும். பட் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் இன்னி வரைக்கும் அந்த டீஃப்ரோஸ்ட், நீங்க ஒரு பட்டனை அமுக்கணும், அந்த பனி அந்த ஐஸ் எல்லாம் உருகி அப்படியே ஒரு ட்ரேல வரும், அதை அப்புறம் எடுத்து தூக்கி கொட்டணும். அதுக்கு பேர் டீஃப்ரோஸ்டிங். இது வந்து ஆட்டோமேட்டிக், அந்த கிளாஸ்லயே அதை எம்பெடட் பண்ணி ஹீட்டிங் எலிமெண்ட்ஸை, எலக்ட்ரிக்கல் ஹீட்டிங் எலிமெண்ட்ஸை வச்சு அதன் மூலமா அதை டீஃப்ரோஸ்ட் பண்ணி அந்த கிளாஸ் டீஃப்ரோஸ்ட் ஆயிடும். எந்நேரமும் கிளியரா இருக்கும், எந்த தடங்களும் இல்லாம டிரைவருக்கு சுலபமா வண்டி ஓட்டிட்டு போறதுக்கு வசதியா இருக்கும். அது ரெண்டாவது பாயிண்ட் பார்க்கணும். மூன்றாவது பாயிண்ட் தான் வந்து இங்க பிரேக்கிங் சிஸ்டத்தை பத்தி பார்க்கறோம். பிரேக்கிங் சிஸ்டம்ல வந்து என்ன ஆகும்னா வந்து ஒரு வீல் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது மேல வந்து இப்படி பிரேக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பிரேக் அடிச்சுங்கனாக்கா அது போய் கிரிப் பண்ணி அந்த வீல் ரொட்டேட் ஆகிறத நிறுத்தும். ஆனா அந்த பிரேக்கு மேல ஃப்ரோஸ்ட் படிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும், அந்த வீல் மேல வந்து போய் கிரிப்பா உட்காந்து அந்த வீல் ரொட்டேட் பண்றதை நிறுத்தாது, அது அப்படியே ஸ்லிப் ஆகும் அந்த பிரேக். அப்ப வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு, வீல் சுத்திக்கிட்டே இருக்கும், ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கும். அதனால என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து எப்படி நீங்க கம்பேர் பண்ண, எப்படி சார் ஸ்லிப் ஆகும் அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இந்த பனி சறுக்கு விளையாட்டு நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த ஐஸ் மேல அவங்க என்னமா அப்படியே ஸ்லிப் ஆவாங்க, அதுல வந்து கிரிப்பே கிடையாது. ஐஸ் வந்து எல்லாத்தையுமே ஸ்லிப் பண்ணிடும் உங்களுக்கு, அதுல கிரிப் இல்லாம போறதுனாலதான். அதனாலதான் என்ன பண்ணுவாங்கன்னா ராணுவ வீரர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா தாங்க அணிந்திருக்கக்கூடிய பூட்ஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஸ்பைக்ஸ் இருக்கும். ஈவன் கிரிக்கெட் வீரர்களுக்கு கூட ஸ்பைக்ஸ் இருக்கும், அந்த பூட்ஸினுடைய சோல் அடியில இருக்கும். அதுதான் கிரிப் கொடுக்கும் உங்களுக்கு, அது அப்படியே பூமியில அடிச்சு பிடிச்ச மாதிரி ஒரு கிரிப் கொடுக்கும். ஸோ அந்த கிரிப் வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா இந்த பிரேக்ஸுக்கு மேல வந்து உங்களுக்கு பனி படரக்கூடாதுன்றதுக்காக அதுல ஒரு ஹீட்டிங் சிஸ்டத்தை வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் டீஃப்ரோஸ்ட் ஆகாது பிரேக்கு, வீல நல்லா கிரிப் கொடுத்து பிரேக் போட்டோம்னா நிற்கும் அப்படிங்கிற அளவுக்கு அதுல ஒரு மூன்றாவது முன்னேற்றமா அதுல எடுத்திருக்காங்க. நான்காவது முன்னேற்றமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வாட்டர் டேங்க்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா வாஷ்ரூம்லாம் போனீங்கன்னா அந்த வாட்டர் டேங்க்ல வந்து பிளம்பிங்லாம் செஞ்சு அந்த பிளம்பிங்க்கு மேல இன்சுலேஷன்லாம் செஞ்சு, அதாவது என்ன சொல்றாங்கன்னா சிலிகான் ஹீட்டிங் பேட் அப்படிங்கறத அந்த வாட்டர் டேங்க்குள்ள போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அந்த சிலிகான் ஹீட்டிங் பேட் வந்து என்ன பண்ணும்னா
ஃப்ரோஸ்ட் ஆகாம
தண்ணியை ஓரளவுக்கு நார்மல் ரூம் டெம்பரேச்சர் மாதிரி வச்சு, அதை தவிர அது பைப்பு வழியா வரும்போது அந்த பைப்லயும் வந்து எலக்ட்ரிக்கல் டீஃப்ரோஸ்டிங் எலிமெண்ட்ஸை வச்சு அதுக்கு மேல இன்சுலேஷனையும் வச்சு இவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்காங்க வாட்டர் டேங்க்ல. அதே மாதிரி பயோ டேங்க் இருக்கு, அதுவும் போய் சொலிடிஃபை ஆயிடும், திடத்தன்மை வந்துடும். ஐ மீன் இந்த ஃப்ரோஸ்ட் இதனால அங்கேயும் வந்து ஹீட்டிங் எலிமெண்ட்டை வச்சு அதனாலையும் வந்து அது டீஃப்ரோஸ்ட் ஆகாம பாதுகாக்கிறதுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு முன்னெடுப்பு, மிகப்பெரிய அளவுல பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு பல விஷயங்கள் இந்த வீடியோல நான் சொல்லலாம்னு இருக்கேன், உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். அதுல வந்து இப்போ வந்து இந்த ட்ரெயின் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சோதனை ஓட்டம் அக்டோபர் 24 வந்து பேசஞ்சருக்கு சோதனை ஓட்டங்கள்லாம் முடிஞ்சு பேசஞ்சருக்கு திறந்து விட்டுட்டாங்க. அதுல வந்து அந்த டிரைவர் அந்த கேபின் உள்ள உட்காந்துட்டு tunnel number 44, tunnel number 45, tunnel number கடைசியா வந்துட்டோம், டனல் நம்பர் 55னு எவ்வளவு எந்தூசியாஸ்டிக்கா எவ்வளவு உற்சாகமா பேசுறாருன்னு நினைக்கிறீங்க. அதை பார்த்தோன்னே எனக்கே அப்படி ஒரு மாதிரி மெய் சிலிர்த்து போச்சு. அப்படி அந்த மாதிரி இந்த ட்ரெயின் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எல்லா விதமான பாதுகாப்பு முன்னேற்பாடுகளையும் இந்த ட்ரெயினில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சரி, இப்போ இது எங்கேருந்து எங்கே சார் ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த கனெக்டிவிட்டி இருக்கு. கனெக்டிவிட்டி இல்லைன்னு சொல்லலை, vande bharat முதல் முறையாக இயக்க போகிறாங்க. இது எப்போ இயக்க போறாங்கன்னாக்கா 2025 ஜனவரி கடைசியிலையோ இல்லை பிப்ரவரி ஆரம்பத்திலேயோ இந்த ட்ரெயின் வந்து பப்ளிக் சர்வீஸுக்கு விட போறாங்க. ஒரு செக்ஷன் மட்டும் ஆல்ரெடி இருக்கு பப்ளிக் சர்வீஸுக்கு. நான் சொன்ன மாதிரி அக்டோபர் 24 ஆரம்பிச்சுட்டாங்க, அது போய்கிட்டு இருக்கு. இதுல முக்கியமா என்னென்ன இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த கால மாற்றம், அது பனிக்காலத்திற்கு ஏற்றவாறு இந்த ட்ரெயின் வடிவமைக்கப்பட்டிருக்குங்கிறத பார்த்துட்டோம். சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே நிறைய பண்ணியிருக்காங்கிறத பார்க்குறோம். இதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஜெனாப் அப்படிங்கிற ஒரு ரிவர் மேல போக போகுது. அந்த ஜெனாப் மேல ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அதை வந்து எல்லாருமே சொல்றாங்க இது வந்து ஒரு engineering marvel, the credit goes to Indian engineers அப்படின்னு சொல்றாங்க. இந்தியன் இன்ஜினியர்ஸ்ங்கிற இடத்துல வந்து எனக்கு சட்டுன்னு வந்து ஐஐடி மெட்ராஸ்ல அவிஷ்கார் ஹைப்பர் லூப் பத்தி ஒரு வீடியோ போட்டோம். அதுல வந்து கமெண்ட் செக்ஷன்ல திரு பாலச்சந்திரன் நினைக்கிறேன், பாலச்சந்த் அப்படின்னோட இருக்கு, அவர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அவர் என்ன கமெண்ட் போட்டிருந்தாரு அப்படிங்கறது மட்டும் உங்ககிட்ட படிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணலாம் நம்ம. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிவிஎஸ் குழுமத்தை சேர்ந்த பிரேக்ஸ் இந்தியா கம்பெனியில் இவர் தான் வேலை செய்கிறார். Brakes India company also supported this great success by contributing to the designing and development of brake system of this project. And I proudly say that I also participated in this IIT development team as a Brakes Indian. ரொம்ப பெருமையா இருக்கு சார். எங்களுடைய டிஎம் டீம் குழு உங்களுக்கு எல்லா பாராட்டுகளையும் தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கத்தை தெரிவிக்கிறோம். மிக நல்ல பதிவு. நான் உங்களுக்கு பதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எங்களோட வந்து ஃபர்தராக அந்த ஐஐடி ஹைப்பர் லூப் ப்ராஜெக்டை பற்றி பல விஷயங்களை நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன், தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு டெக்னிக்கல் விஷயத்தை பார்த்தோம். இந்த தடம் போட்டிருக்காங்களே, ரயில்வே தடம், இது வந்து பேலஸ்ட் ஃப்ரீ தடம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது சார் பேலஸ்ட் ஃப்ரீ தடம் அப்படின்னா என்னன்னாக்க, சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண சாயில் மேலே கற்களை போட்டிருப்பாங்க, அதுக்கு மேல ஸ்லீப்பர் வச்சிருப்பாங்க, ஸ்லீப்பர் பீம்ஸ் இருக்கும், அதுக்கு மேல தண்டவாளத்தை போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல இந்த பேலஸ்ட் ஃப்ரீ அப்படிங்கிற இந்த பேலஸ்ட் அப்படிங்கறத வந்து அந்த கற்கள் அதெல்லாம் சேர்ந்ததுதான் பேலஸ்ட். அது இல்லாம எப்படி பண்றாங்கன்னாக்கா, ஒரு பெரிய கான்கிரீட் தளத்தை போட்டுருவாங்க. அந்த கான்கிரீட் தளத்துக்கு மேல வந்து கான்கிரீட் பீமை வச்சிருவாங்க, இந்த ஸ்லீப்பர் பீம்ஸ் இருக்கும், அது அதுக்கு மேல தண்டவாளத்தை அமைப்பாங்க. அதுக்கப்புறம் நட்டு போல்ட்டு, அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ் பிளேட் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வச்சு அதை முடுக்கி எல்லாம் பண்றாங்க. Fish plate is nothing but இரண்டு தண்டவாளத்துங்களை ஜாயின் பண்றதுக்காக. அந்த ஃபிஷ் பிளேட்டுக்கு எதுக்காக யூஸ் பண்றாங்க அப்படின்னா, ரெண்டு தண்டவாளம் ஒன்னோட ஒன்று ஒரே இடத்துல தண்டவாளம் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது, துண்டு துண்டா தான் தண்டவாளம் இருக்கு. இரண்டு தண்டவாளத்துக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும், அதை ஃபிஷ் பிளேட்ல அந்த ஃபிஷ் பிளேட் நட்டை தான் இவங்கெல்லாம் முடுக்கி விட்டு, சமீபத்தில் கூட படித்தேன், சில பள்ளிக்கூடங்கள்ல வந்து மதம் சார்ந்த பள்ளிக்கூடங்கள்ல அந்த எல்லாம் எப்படி எடுத்துட்டு ட்ரெயின் ஆக்சிடென்ட்டை உருவாக்குறதுன்னே சொல்லித்தராங்க அப்படின்லாம் கூட படித்தேன். ரொம்ப வருத்தமாக இருக்குது மனசுக்கு. முன்னேற்ற பாதையில போகணும், அதை வந்து என்னன்னா டிஸ்ட்ரக்டிவ் மைண்ட் செட்டோட சொல்லித்தராங்க. அதுவும் குழந்தைகள் மையத்தில் ஆழமாக வேற பதிந்து விடும் அப்படிங்கிறது தான் நமக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இது வந்து பேலஸ்ட், கற்கள் இருக்காது, அந்த மாதிரி இருக்கு பேர் தான். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா அதுல வந்து அவங்க என்ன அட்வான்டேஜ்னா கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தி, ஆனால் லாங் லாஸ்டிங். அதுக்கப்புறம் வந்து அதுலேயும் வந்து உங்களுக்கு எலாஸ்டிசிட்டி, பிளாஸ்டிசிட்டி இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கு. அதாவது ட்ரெயின் ஓடும்போது அந்த தண்டவாளங்களும் சரி கான்கிரீட்டும் சரி வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். என்ன சார் கான்கிரீட் வளையுமா இரும்பு வளையுமா அப்படின்னா காய்ச்சி அடிச்சாதானே இரும்பு வளையும்னா அப்படி கிடையாது. இதுக்கு பேர் வந்து எலாஸ்டிசிட்டி அண்ட் பிளாஸ்டிசிட்டின்னு. அது என்ன அப்படின்னா இந்த எலாஸ்டிசிட்டி அப்படிங்கிறது வந்து நெகிழக்கூடிய தன்மை. இரும்பு கிட்ட எலாஸ்டிசிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லலாம். ஒரு சின்ன இரும்பு துண்டை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அது வளையாது, நீங்க வளைச்சு பார்த்தாலும் வராது அந்த ஃபோர்ஸ் அதுக்கு. ஆனா அதே ஒரு நீளமான கம்பியை ரெண்டு பேர் தோல்ல தூக்கிட்டு போறாங்கன்னா நீங்க பாத்துருக்கலாம், அது வந்து ஸ்ட்ரைட்டா இருக்காது, கொஞ்சம் அப்படியே தொய்வு ஏற்படும். அந்த தொய்வுக்கு பேர் தான் எலாஸ்டிசிட்டி. என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்டுக்கும் ஒரு இரும்புக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எலாஸ்டிசிட்டின்னு பிசிக்ஸ்ல சொல்லுவாங்க. அது வந்து இரும்புக்கு கம்மியாகவும் ரப்பர் பேண்டுக்கு அதிகமாகவும் இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். சரி, இதுக்கப்புறம் நம்ம செனாப் அந்த ரிவர்னுடைய பிரிட்ஜை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 360 அடி உயரம், கீழே ரிவர் மேல பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. ரெண்டு மலைக்கு நடுவில் அதை கட்டியிருக்காங்க. அதை தவிர 1360 மீட்டர் அந்த பிரிட்ஜினுடைய நீளம், கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. அதுல மிகப்பெரிய ஆர்க்கெல்லாம் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 467 மீட்டர் ஒரு மெயின் ஆர்க் அப்படின்வாங்க, அதை கட்டி வச்சிருக்காங்க. இதுல வந்து மிகப்பெரிய சேஃப்டி மெஷர்ஸ்லாம் வச்சிருக்காங்க, சர்விலன்ஸ் மெஷர்ஸ் வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த வடிவமைக்கும் போதே இதை வந்து ஒரு பெரிய ஷாக் இல்ல இது எர்த்துக்வேக் மாதிரி இல்ல ஒரு பிளாஸ்ட் அது மாதிரியோ இல்ல வேற எந்தமான இயற்கை நிகழ்வுகளோ இல்ல எல்லாத்திலிருந்தும் அது பாதுகாக்கக்கூடிய வகையில அந்த பிரிட்ஜ் அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு தவிர என்னன்னா கிட்டத்தட்ட அந்த பிரிட்ஜ் மேல நீங்க 100 கிலோமீட்டர் வேகத்துல இந்த ட்ரெயின் ஓடக்கூடும். ஆனா பண்ண மாட்டாங்க, ஒரு 60-70 கிலோமீட்டர்ல தான் போவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஊகமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஃபெசிலிட்டிஸோட அந்த பிரிட்ஜ் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரயில் தடம், அதுவும் குறிப்பா இந்த vande bharat வந்து இப்ப மிகப்பெரிய ஒரு வசதியை இந்தியாவின் மெயின்லேண்ட்ல இருக்கிற மக்களுக்கும் சரி, காஷ்மீர் வேலியில இருக்கிற மக்களுக்கும் சரி இதை கொடுக்க போறாங்க. இது வந்து ஜம்முல இருக்கிற கத்ரா அப்படிங்கிற இடத்துல இருந்து ஸ்ரீநகர், அதுக்கப்புறம் பாராமுல்லா, இந்த ஆக மொத்தம் நம்ம வந்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது இதுல மிகப்பெரிய பயனடையக்கூடியது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்திய ராணுவம் மிகப்பெரிய அளவுல பயனடையக்கூடியது. பேசஞ்சர் வந்து ஒரு என்ன கேட்டாக்க ஒரு 20% 25% தான் பயனாளிகளுக்கு ஒரு வசதி அப்படின்னாக்க இராணுவத்துக்கு தான் மிகப்பெரிய 70% 80% அவங்களுக்கு தான் இது வசதியாக. சோல்ஜரை வெகு விரைவாக இந்தியாவின் மெயின்லேண்ட்ல இருந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு, ஏன்னா அங்க எல்லாம் பார்டர், ஓகே, அங்க அதை நம்ம இதை டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஆயுதங்கள் போன்றவைகள் நம்ம அங்க டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு மிக மிக வசதியாக இருக்கும். இதெல்லாம் யோசிச்சு தான். இதை தவிர இந்த ரயில் லைன் மட்டும் இல்லாம, அதாவது குறிப்பா இந்த ஜனாப் மீது, ஜனாப்ங்கிறது வந்து 5 பஞ்சாப் அப்படிங்கிற பஞ்ச நதிகள்ல ஒண்ணு. அது ஜீலம், ஜனாப், ராவி, பியாஸ், சட்லஜ் அப்படின்னு 5 நதி இருக்கு. அதுல வந்து ரெண்டு ரெண்டு, அதாவது சட்லஜ் அண்ட் இது வந்து ராவியை தவிர மிச்ச 4ல ரெண்டு ரெண்டு வந்து இந்தியாவுக்கு 2, பாகிஸ்தானுக்கு 2. ராவியை பத்தி ஒரு வீடியோ இருக்கு. அதாவது இப்ப அது தகராறுல இருந்துகிட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா வந்து மெஹபூபா முஃப்டி கூட அதை பத்தி இஷ்யூ ரைஸ் பண்ணிருக்காங்க. அதையும் சரி, இண்டஸ் வேலி, இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியை பத்தியும் அதை கூட பார்க்கலாம் நம்ம பின்னாடி ஒரு வீடியோல.
மெஹபூபா முஃப்டி இந்த ராவி, அதுக்கப்புறம் இண்டஸ் ரிவர் ட்ரீட்டி, இது எல்லாமே பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு நிலை எடுத்து பேசியிருக்காரு.
இப்ப வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, ராணுவத்துக்கு மிகப்பெரியது இது. ஏன் அப்படி இது ராணுவத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்க போகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டிரைவர் வந்து ட்ரெயின் டிரைவர் வந்து அந்த இதுல வந்து பைலட் அவர் வந்து அந்த டனல் உள்ள ஓட்டிட்டு போகும்போது சொல்றாரு, அந்த டனல்லாம் பாருங்க, வென்டிலேஷன் இருக்கு, ஏகப்பட்ட வென்டிலேஷன், ஆக்சிஜனுக்கு குறைவே இல்லாம இருக்கும், இதுக்குள்ளேயே ஹீட்டிங் எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி மிக பிரமாதமா சொல்லியிருக்காரு. எதனால இதை பத்தி நம்ம இப்ப ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயமாக நாம நினைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஜவஹர் டனல்னு ஒண்ணு இருக்கு. அது ஒண்ணுதான் வந்து இந்தியாவை கனெக்ட் பண்ணக்கூடிய இதுவா இருந்தது. ஆனா அது வந்து வசதிகள் மிக மிக குறைவு. ஏதோ பேருக்கு ஒரு டனல் அப்படின்னு சொல்லலாம், ஒரு குகை அப்படிங்கிற மாதிரி தான். அது வந்து வருஷத்துக்கு 6 மாசம் மூடிடும் பனி பிரதேசத்தினால, அதனால பனி ஃப்ரோஸ்ட் அப்படிங்கிறது அதனால மூடி. ஆக மொத்தம் இந்தியாவுடைய மெயின்லேண்ட்ல இருந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு 6 மாசத்துக்கு அப்படியே கட் ஆஃப் அப்படிங்கிற நிலைமையில இருந்து இன்னைக்கு வேற நிலைமைக்கு 24/7 365 days இந்தியாவும் காஷ்மீரும் ஒன்னா கலந்துருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இதெல்லாம் எதுக்காக மோடி செய்யறாரு? ஏதோ தனக்கு பேர் வரணும், புகழ் வரணும் அப்படி கிடையாது, உலகத்துக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறாரு. பாரு, எங்களால செய்ய முடியும், நாங்க காஷ்மீரை கைவிடலை அப்படிங்கறது ஒரு செய்தியாக போகும். அதை தவிர முக்கியமான செய்தியா என்ன போகும் அப்படின்னா POJK, அது என்னன்னு நீங்களே யூகிச்சுக்கங்க. அவங்களுக்கும் இது ஒரு செய்தியா போகுது. நீங்க எந்த அளவுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா எங்க காஷ்மீர் எந்த அளவுல பயனடைந்து நல்ல விதமா ஆகிட்டு வருது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.